இந்த இடத்துக்கு என்ன நடந்தது, இது என்ன இடமென்றே தெரியாத ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்கு.
ஒரு கேள்விக்குரிய விஷயம் வந்து இப்போ நம்ம போறது பார்த்தீங்கன்னா 3 பேர் சேர்ந்து போறோம். நம்மளோட டிக்சன்னா இன்னொன்று நம்மளோட ஜெதிசன்ஸ் எல்லாரும் தான் இப்போ போறோம். இது வந்து இந்த சல்லி மலையில தான் இந்த ஒரு சமாதியே இருக்கு.
திரும்ப உங்களை சந்திச்சதுல ரொம்பவே சந்தோஷப்படுறோம். ஸோ இன்னைக்கு நம்ம எங்க போறோம் பார்த்தீங்கன்னா Trincomalee யில சல்லி கோயில்ல 40 அடி நீளமுள்ள ஒரு சமாதி ஒன்று இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ நம்ம வந்து உடனடியாக நம்ம வந்து அந்த இடத்துக்கு தான் போக போறோம். நம்ம அதுக்கான தகவல் வந்து நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. நம்ம அங்க போயிட்டு அங்க இருக்க மக்கள்கிட்ட நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ Trincomalee யில இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொல்லி நம்மளே கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டோம். ஸோ இன்னைக்கான வீடியோ வந்து நம்ம அந்த இடத்துல தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ண முன்னாடி நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூட பெல் ஐக்கானை தட்டி விட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணிட்டு இருக்க. வீடியோ மூலியமா பாருங்க. பார்த்து முடிச்ச அப்புறம் உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே கீழே பதிவு பண்ணுங்க. நீங்க பாத்துக்கிட்டு இருக்க Shamintha Vlog, நான் உங்க சமிந்த. இப்போ வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம எங்க இருந்து இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணி போறோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சாம்பல் தீவு பாலத்துல இருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம வலது பக்கத்தால திரும்பி சல்லி கோயிலுக்கு போற பாதையை நோக்கி தான் நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். அந்த சல்லி கோயில் பாதையில தான் பாத்தீங்கன்னா நம்ம போக வேண்டிய அந்த சமாதியை பார்க்கக்கூடிய இடமும் வந்து அங்கதான் இருக்கு. அந்த சமாதியை வந்து நாங்க கேள்விப்பட்டோம், ஒரு மலைக்கு மேலதான், ஒரு குன்றுக்கு மேலதான் அந்த ஒரு சமாதி ஒன்று இருக்குன்னு கேள்விப்பட்டிருந்தோம். இப்ப நாங்க பாத்தீங்கன்னா நம்ம வந்து சல்லி கோயில் பாதையில தான் போய்கிட்டு இருக்கோம். இந்த சல்லி கோயில்ல அந்த சாம்பல் தீவுல வந்து இதை ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கு, சாம்பல் தீவு ஸ்கூல் ஒன்று சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அதையும் கடந்து நம்ம வந்து போய்கொண்டிருக்கோம். அந்த வழியாக நம்ம போய்கிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன் ஒன்று வரும். அதுல வல பக்கமாக தான் நம்ம வந்து திரும்பி போகணும். இடது பக்கமா திரும்பி போனோம்னா நம்ம வந்து அடுக்கு பாறையை பார்க்கக்கூடியவாறு இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வந்து அப்படியே போய்கிட்டு இருக்கும்போது இங்க இருக்க பாதைகள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது ஒரு பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகும். நம்ம வந்து பைக்ல போகும்போது ரொம்பவே செம்மையா இருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் வந்து. இருந்தாலும் நம்ம அந்த வளைவுகள்ல வந்து நம்ம வளைஞ்சு நெளிஞ்சு நம்ம பைக் ஓடி போகும்போது முன்னுக்கு எதிராக வர வாகனங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காம நம்மளும் சேஃப்டியா போறதுதான் இந்த ஒரு பாதையில முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்கு. நம்ம வந்து அதை தொடர்ந்து அப்படியே போய்கிட்டு இருக்கோம். பாத்தீங்கன்னா இன்னொரு ஜங்ஷன் வருது. அதுல இடது பக்கமா நம்ம வந்து திரும்ப வேணும். திரும்பினோடனே அடுத்து ரைட்டு கட் பண்ணீங்கன்னா திரும்ப நம்ம போக வேண்டிய பாதை வந்துடும். இந்த நம்ம இங்க பார்த்து கொண்டிருக்க இந்த ஒரு பாதையால நம்ம வந்து நேரா போனோம்னா முன்னுக்கு வந்து கடற்கரை தான் வரும். அந்த கடற்கரையோட திரும்ப நீங்க வலது பக்கமா திரும்ப வேண்டி வரும். ஸோ நீங்க வீடியோ தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா இந்த ஒரு நம்ம போக வேண்டிய அந்த சமாதியை வந்து நீங்க ஈஸியா எங்கேயுமே வழி மாறி போகாம ஈஸியா நீங்க வந்து போய் சேரக்கூடிய மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோல ஃபுல்லாவே காட்டியிருக்கேன். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட அந்த இடத்துக்கு நெருங்கிட்டோம். பாத்தீங்கன்னா நான் சொன்ன அந்த கடற்கரை வந்துருச்சு. அதுல அப்படியே வலது பக்கமா நம்ம திரும்பி போன வேண்டாம். இதுல போற வழியில இருக்க இங்க இருக்க வாழ்ற மக்கள்கிட்ட வந்து நம்ம வந்து கேட்டோம்டா இந்த இடத்த பத்தி சொல்லுவாங்க. நாங்க இந்த இடத்த பத்தி விசாரிச்சோம். விசாரிச்ச போது ஒரு சில தகவல் கிடைச்சிச்சு, ஒரு சிலருக்கு வந்து அந்த சமாதியை பத்தி எந்த தகவலுமே தெரியல. ஸோ நீங்க வந்து வீடியோவை தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு சில தகவல்கள் வந்து நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இல்லை Trincomalee யில இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கான்னு சொல்லி நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, நாங்க அந்த இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ முன்னுக்கு தெரியுற அந்த ஒரு இடத்துல தான் அந்த ஒரு சமாதி இருக்கு. வீடியோ தொடர்ச்சியா பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா காய்ஸ், நம்ம வந்து அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலால தான் ஏறணும்னு நம்ம டிக்சன்னா சொல்றாரு. இவர் தான் நம்மளுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த சல்லி, இந்த சாம்பல் தீவோட கடற்கரை தான் இருக்கு. நம்ம இதுக்கப்புறம் வந்து இந்த வழியா மேலே ஏறி போக போறோம். நீங்க வீடியோல பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துக்கு வரக்கூடிய பாதை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து காட்டியிருக்கோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இப்போ மேலே தான் ஏறி போக போறோம். இப்போ இந்த சைட்ல எல்லாம் பாருங்க, கள்ளி செடி தான் இருக்கு. நம்மளுக்கு பின்னுக்கு சாம்பல் தீவோட கடற்கரை இருக்கு. நம்ம முன்னுக்கு வந்த பாதை எல்லாத்தையுமே நீங்க பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் நாம் போக வேண்டிய பாதையை வந்து நம்ம இதுக்கப்புறம் காட்டுறேன். இதோ பாருங்க, கள்ளி செடியும் வித் கரடுமுரடான பாதைகளும். இப்போ நம்ம போறது பார்த்தீங்கன்னா 3 பேர் சேர்ந்து போறோம். நம்மளோட டிக்சன்னா, இன்னொன்று நம்மளோட ஜெதிசன் சார், எல்லாரும் தான் இப்போ போறோம். இந்த இடத்துக்கு வந்து நாங்களும் இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வரோம். சேரும் இந்த முறை ஃபர்ஸ்ட் டைம் வராருன்னு நினைக்கிறேன் சார்.
ஆமா.
இப்ப கதைக்கிற இதுல நிலைமையில இல்ல. பாத்தீங்கன்னா நம்ம டிக்சன்னா தான் ஃபுல் கைடா மாதிரி இப்ப நம்மளை கூட்டிட்டு போய் கொண்டு இருக்காரு. டிக்சன், இதுதான் பாதையா இல்லாட்டி வேற எதுவும் பாதைகள் இருக்கா?
சரியா?
ஐயா
சமாதியை பார்க்க வந்து நம்ம சமாதி ஆயிர மாட்டோமே. Trincomalee யில 60 அடி மனுஷனா.
கடிக்குதான்
இந்த
Tamil.
இந்த இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். நீங்க இந்த இடத்துக்கு வரும்போது எந்த காரணத்துக்கு கொண்டு பக்கத்துல வாங்க. இங்க இருக்கு. இதை நம்ம தொற்றவே கூடாது. அதாவது நம்ம எப்படி தொடலாம், இந்த மாதிரி பட்டு செண்டா இப்படித்தான் தெரியணும். நம்ம பட்டு நம்ம டிக்சன் லைசன்ஸ் பட்டு.
பட்டுட்டு
இப்ப அவங்கள்ட்ட வந்து இதை கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த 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 செடியோட எஃபெக்ட் எப்படி இருக்கு பாருங்க.
எஃபெக்ட் இருக்கு, ஹெவியா போயிட்டு இருக்குது.
இப்ப பாத்தீங்கன்னா கையை சொரிஞ்சு கொண்டுதான் இருக்காரு.
இந்த இடத்துல டீட்டெயில்ஸை நம்ம கேட்கறதுக்கு பக்கத்துல யாரும் இல்லை. ஆனா இங்க பாருங்க, இதுல ஒரு கட்டணம் ஒன்று இருக்கு, 2 கட்டணம் இருக்கு.
அடி அளந்து கொள்ளலாம்.
அதே மாதிரி இதுல வந்து கிட்டத்தட்ட
எல்லா இடமும் இந்த செடிகள் இருக்கு சார், கவனம்.
எப்படியும் எனக்கு தெரிஞ்சு டிக்சன்னா இது 30 40 40 அடிக்கிட்ட வரும் போல.
அளப்போம், வந்து பாப்போம்.
இந்த சரி, டிக்சனா வந்து இந்த சமாதியோட அளவை, சரியான அளவை கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு குச்சி ஒன்று எடுத்து அதை ஒரு அடிக்கு கட் பண்ணி இப்போ அளக்கிறதுக்கான வேலையை தொடங்கிட்டாரு. டிக்சனா இதோட ஃபுல் டீட்டெயில்ஸை கொடுத்த நம்மளா இருக்கணும். பார்த்தீங்கன்னா காய்ஸ், இப்போ நம்ம அவரை வந்து குழப்ப தேவையில்லை, அவர் வந்து ஃபுல்லாக அளந்து எடுக்கட்டும். கேட்டு பார்த்த நிறைய பேருக்கு இந்த இடத்தோட சரியான டீட்டெயில்ஸ் வந்து தெரியலை. இருந்தாலும் நீங்கள் பயப்படாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு தகவல் எல்லாத்தையுமே நம்ம வந்து சொல்லலாம். பின்னுக்கு பாருங்க, இது வந்து இது வீடா, சின்ன ஒரு வீடா இருக்கு பாருங்க. 6 அடி மனுஷன் இதுக்குள்ள போவே இல்லாத போல. அப்புறம் எப்படி 60 அடி மனுஷன்? இது எந்த காலத்துக்குரிய சமாதின்னு தெரியல. இந்த இடத்த ஃபுல்லா ஆராய்ஞ்சு கொண்டிருக்காரு. இதுல ஏதாவது தடயங்கள் அப்படி ஏதாவது இருக்கான்னு சொல்லி ஆராய்ஞ்சு கொண்டிருக்காரு. இப்போ நம்மளோட டிக்சனா வந்து இந்த சமாதியை அளந்து முடிச்சிட்டாரு. பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு, இதுதான் அந்த டிக்சன் நான் சொல்ற விளக்கு. ஆனால் விளக்கு இன்னும் எவ்வளோ பக்கத்துல இருக்கு. இதோ பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். மெழுகு பத்தியெல்லாம் வச்சு வழிபட்டிருக்காங்க. அதுல பூவும் வச்சிருக்கு. நான் நினைக்கிறேன் அந்த பூ வாடின பார்த்தா இந்த கிழமைக்குள்ள வந்திருக்காங்க தான் நினைக்கிறேன். இப்போ இது அளந்தெல்லாம் முடிச்சுட்டாங்க. சேரும் ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டாரு. இப்போ இதை பற்றி நம்ம டிக்ஷனரி கேட்போம் ஃபுல்லாக. அவர் நிறைய விஷயம் வந்து பார்த்து தகவல்களை தெரிஞ்சு கொண்டு வந்திருக்காரு. ரைட் டிக்ஷனா, இப்போ நீங்கள் வந்து இந்த இடத்த, இந்த சமாதியை அளந்து பார்த்தீங்க.
ஓ ஓ
பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ இந்த கீழே சப்ஸ்கிரைப் பண்ணல தட்டி விடுங்க. சரி, இப்போ சொல்லுங்க, இந்த அடி, இந்த சமாதி எத்தனை அடி இருக்கு?
52 அடி இருக்கு நீளம், அகலம் 6 அடி இருக்கு.
ரைட், இந்த சமாதியை பத்தி நீங்க எதுவும் தெரிஞ்சு கொண்டு வந்தீங்கன்னா மக்களுக்கு
நான் கேட்டு தெரிஞ்ச வகையில இது வந்து சொல்றாங்க, சிலாக்கள் சொல்றாங்க இஸ்லாம் மதத்தை சேர்ந்த இது என்று சொல்லி சொல்றாங்க.
சமாதி என்ன சொல்றாங்க?
சிலாக்கள் சொல்றாங்க என்னண்டா, இவரோட ராணுவ
ராவணன்
ராவணன் ராணுவ தளபதி அவரோட சமாதி என்று சொல்லி சொல்றாங்க.
தளபதியில
சரியா என்னன்னு தெரியாது.
அப்படின்னு சொல்லி நம்ம வந்தா பாருங்க, கீழே நிற்கிற ஆட்கள்கிட்டையும் நம்ம கேட்டு பார்த்தோம். அவங்களுக்கும் இந்த இடத்தோட சரியான டீட்டெயில்ஸ் தெரியல. பக்கத்துல நம்மளோட ஜெயசஞ்சர் இருக்காரு. சார், இந்த இடத்துக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்களா?
ஓ, இதான் இந்த முதல் தரம். ஆனா முதல் தரம் வந்திருந்தாலும் இதுல சில வழிபாட்டு முறையெல்லாம் அவதானிக்கக்கூடியதா இருக்கு. அவடத்துல நூல் கட்டியிருக்காங்க. அந்த பனைமரத்துக்கு கீழே யாரோ கற்பூரம் எல்லாம் ஏற்றி விளக்கு சுட்டி எல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. அதை வச்சு யாரோ ஒரு சாரார் வந்து இப்ப வழிபாடு நடத்திட்டு போறாங்கன்றதை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கு. இப்ப சுத்தி இருக்கிற கட்டிடங்களை பார்த்தா இது ஏதோ ஒரு கோவில் அமைப்பு மாதிரியோ இல்ல ஏதோ ஒரு பரிபாலன சபையை வச்சு இந்த இடத்த பாதுகாத்து வந்த மாதிரி தெரியுது. 4-5 கட்டிடங்கள் இருக்குது. 4-5 கட்டிடமும் தனித்தனி அறைகளோடையும் ஒரு ஹோலோடையும் இருக்குது. அங்கால இருந்த 2 கட்டிடம் உடைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு என்ன நடந்தது, இது என்ன இடமென்றே தெரியாத ஒரு கேள்விக்குறியான விஷயமா தான் இருக்குது.
ஒரு கேள்விக்குரிய விஷயமா தான்.
இந்த 40 அடி மனிதர்கள் வாழ்ந்தார்களா இல்லையா என்றதை தாண்டி அப்படி ஒரு இடத்த பார்த்து தெரிஞ்சு கொள்வோமே இருக்காங்களா இல்லையான்றதை. இனி உண்மையான ஆட்கள் அதுக்கான சான்றோட சொன்னா தான் நாங்க நம்பலாமா இல்லையான்றது தெரியும்.
அந்த இடத்துல பாருங்க, சில பட்டு துணிகள் கட்டியிருக்கு. சரியா? ஓகேவா மக்களே? பாருங்க, இந்து சமயத்தை தழுவுன மாதிரி பட்டு துணிகள் கட்டியிருக்கு. அதே இந்த பக்கம் பாருங்க, இஸ்லாமிய மதத்தை தழுவுன மாதிரி பச்சை கலர் ஒரு துணியும் கட்டியிருக்கு. அதே போன்று இந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல முதல் சுனாமி வந்த டைம்லையும் இந்த இடம் வந்து உயரமா இருக்கனால இந்த இடத்துல நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படலன்னு சொல்றாங்க. ஸோ இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு தகவல் தான் இது. இது வந்து இந்த சல்லி மலையில தான் இந்த ஒரு சமாதியே இருக்கு. ஸோ நீங்க வந்து Trincomalee யில இருந்தீங்கன்னா மறக்காம இந்த இடத்துக்கு வந்து இந்த சமாதியை பத்தி தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த சமாதியை பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. இலங்கையிலே கிட்டத்தட்ட 3 இடங்கள்ல தான் இந்த மாதிரி இருக்கு. Trincomalee யில இப்படி ஒரு இடம் இருக்குது நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ நாங்களும் இந்த இடத்துக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தோம். வந்திருந்த டைமும் இப்போ இந்த இடத்துக்கு பக்கத்துல யாருமே இல்லாதனால தான் நம்ம இதை பத்தி கேட்டு மேலும் தெரிஞ்சு கொள்ள முடியாம இருக்கு. அதே மாதிரி சோசியல் மீடியாலையும் நிறைய இதை பத்தின நிறைய நிறைய தகவல்கள் இல்லை. நம்ம வந்து இந்த இடத்த பத்தி ஒரு முடிவுக்கு வர முடியாம தான் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இது இஸ்லாமிய மதத்துக்கு சம்பந்தப்பட்டதா இல்லாட்டி ஹிந்து சமயத்துக்கு சம்பந்தப்பட்டதா? இது டிக்சன்னா சொன்ன மாதிரி ராவணர் தளபதியோட சமாதியா என்னன்னு சரியான விளக்கம் எங்களுக்கு வந்து தெரியல. ஆனா Trincomalee யில சாம்பல் தீவுல இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறது வந்து ரொம்ப பேருக்கு தெரியாது. எங்களுக்குமே இப்போ ஒரு கொஞ்ச நாளுக்கு முன்னே தான் தெரிஞ்சுச்சு. ஆனா நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுக்கு டைம் கிடைக்காதனால தான் இவ்வளோ பிரச்சனையும், அதாவது நினைக்கிற வீடியோ வந்து நம்மளால எடுக்க முடியாம இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த பத்தி நான் உங்களுக்கு ஃபுல்லாவே காட்டியிருக்கேன். இந்த இடத்துக்கு வரக்கூடிய இடத்தையும் வரக்கூடிய பாதைகளையும் எல்லாத்தையுமே நம்ம காட்டியிருக்கோம். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். பாய்.